குர்ஆன் தான் ஓத போகிறோம். குர்ஆன் தான் ஓத போகிறோம்.
ஒன்றும் இல்லைக்கா.
நாம் வந்து அல் பகராவில் வந்து பத்து பத்து வசனங்களாக படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஓதிக்கிட்டு இருக்கோம். முப்பது முப்பது வரைக்கும் நம்ம ஓதியாச்சு. இப்போ அடுத்தது முப்பதுக்கு அடுத்தது நம்ம முப்பத்தி ஒன்றுலேருந்து இன்றைக்கி நாற்பது வரைக்கும் உள்ள வசனங்களை ஓத போகிறோம். சவுண்டு கம்மி பண்ணுப்பா. இன்ஷா அல்லாஹ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குர்ஆன் ஓதுவோம் வாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா சும்ம அரலுஹும் அலல் மலாயிகதி ஃபகால அம்பியானி அம்பியூனி பி அஸ்மாயி ஹாவுலாயி இன் குன்தும் சாதிகீன். அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான்.
இல்லை இல்லைக்கா.
பின்னர் அவற்றை வானவர்களுக்கு எடுத்து காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கூறினான் என்று கேட்டான். அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின்னர் அவற்றை வானவர்களுக்கு எடுத்துக்காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டான். காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லமா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம்.
தூங்கலான்னு சொல்லிட்டு நான் போனேன். சரி, அம்மா லைவ் போட்டான் அப்படின்னு நான் வந்துட்டேன்.
நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததை தவிர எங்களுக்கு வேறு அறிவில்லை.
நான் சட்டையே போடலக்கா, சட்டை அப்புறம் போட்டுட்டு வரலாம்.
நீயே அறிந்தவன், ஞானமிக்கவன் என்று அவர்கள் கூறினார். கால யா ஆதமு அம் அம்பிஹும் பி அஸ்மாயிஹிம் ஃபலம்மா அம்பஹும் பி அஸ்மாயிஹிம் கால அலம் அகுல் லக்கும் இன்னி அஹ்லமு ஹைபல் சமாவாதி வல்லர்லி வஅஹ்லமு மா துப்தூன வமா குன்தும் தக்துமூன்.
இல்லைக்கா. வேணாக்கா.
ஆதமே, இவற்றின் பெயர்களை அவர்களுக்கு கூறுவீராக என்று இறைவன் கூறினான். அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அவர் கூறியபோது, வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை நான் அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதை மறைத்து கொண்டிருந்ததையும் அறிவேன் என்றும் உங்களிடம் கூறவில்லையா என இறைவன் கேட்டான்.
வஇத் குல்னா லில் மலாயிகத்தி உஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன். ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் வானவர்களுக்கு கூறியபோது இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். அவனோ மறுத்து பெருமை அடித்தான். நம்மை மறுப்பவனாக ஆகிவிட்டான். வக்குல்னா யா ஆதமுஸ்குன் அன்த வ ஜௌஜுகல் ஜன்னத வகுலா மின்ஹா ரஹதன் ஹைஷு சிஹ்துமா வலா தக்ரபஹா ஹாதிஹி ஸஜரத ஃபதகூன மினல் லாலிமீன். ஆதமே, நீயும் உன் மனைவியும் இந்த சொர்க்கத்தில் குடியிருங்கள். இருவரும் விரும்பியவாறு தாராளமாக இதில் உண்ணுங்கள். இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள். நெருங்கினால் அநீதி இழைத்தோராவீர் என்று நாம் கூறினோம். ஃபஅஸல்லஹுமஷ் ஷைத்தானு அன்ஹா ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கான ஃபீஹி வகுல்னஹ்பிது பஅலுக்கும் லிபஅலின் அதுவுன் வலகும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரு வமதாஉன் இலா ஹீன். அவ்விருவரையும் அங்கிருந்து சைத்தான் அப்புறப்படுத்தினான். அவர்கள் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றினான். இறங்குங்கள், உங்களில் சிலர் மற்றும் சிலருக்கு எதிரிகள். உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளன என்றும் கூறினோம். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதபா அலைஹி இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். பாவ மன்னிப்புக்குரிய சில வார்த்தைகளை இறைவனிடமிருந்து ஆதம் பெற்றுக்கொண்டார்.
பேசுங்க.
எனவே அவரை இறைவன் மன்னித்தான். அவனை மன்னி அவன் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன்.
உள்ள கேக்குதா?
குல்னஹ்பிது மின்ஹு ஜமீஅன் ஃபஇம்மா யஹ்தியன்னகும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஆ ஹுதாயா ஃபஹௌஃபுன் அலைஹிம் வலஹும் யஹ்ஜுனூன்.
பேசுங்க. உள்ள கேக்குது.
இங்கிருந்து இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள். என்னிடம் இருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம். வல்லதீன கஃபரு வகத்தபு பி ஆயாத்தீன உலாய்க அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். நம்மை மறுத்து நமது வசனங்களை பொய்யென கருதியோர் தாம் நரகவாசிகள். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்றும் கூறினோம். யா பனி இஸ்ராயீல துகுரு நிஹ்மதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அவ்ஃபு பி அஹ்தி ஊஃபி பி அஹ்திக்கும் வ இய்யாய ஃபர்ஹபூன். இஸ்ராயீலின் மக்களே, உங்களுக்கு நான் வழங்கிய அருட்கொடையை எண்ணி பாருங்கள்.
இல்லைப்பா.
என் உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள். உங்கள் உடன்படிக்கையை நான் நிறைவேற்றுவேன். என்னையே அஞ்சுங்கள்.
என் அம்மா மேலே உள்ள கோவத்தில் தான் நான் ஒரு லைவுக்கு வரல.
தப்பு தப்பாக ஓதுற என்னது துந்து மோலா, உச்சரிப்பு கரெக்டாக இல்லை சிஸ்டர்.
சரி, கூப்பிடுறீங்க வரலான்னு நினச்சேன். சட்டை இறக்கிட்டு வரலான்ட்டு சட்டை இறக்கணும் வரதுக்கும் வந்துட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க. ஆமாம், உச்சரிப்பு கரெக்டாக இல்லை.
இந்த லைவுக்கு வரலான்னு தான் அம்மா வெயிட் பண்ணிட்டு
ஏன்னா நான் கிராத்து முறையில் தஜ்வீது முறையில் ஓத கற்றுக்கல. ஆனால் குரான் வந்து ஓத கற்றுக்கிட்டேன்.
நான் போய் தூங்கிட்டேன். ஸ்கூலும் தூங்கிட்டு போயிட்டு நான் தூக்கவே முடியல.
எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து ஹசரத் இப்படி தான் ஓதி கொடுத்தாங்க. தப்பு தப்பாக ஓதுனாலும் திக்கி திக்கி ஓதுனாலும் வந்து இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் தப்பு தப்பாக ஓதக்கூடாது. திக்கி திக்கி திணறி உச்சரிப்பு இல்லாமல் ஓதுனாலும் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு அதுக்கு உண்டான நன்மைகளை தருவான். இன்ஷா அல்லாஹ் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தஜ்வீத் கிளாஸ் போய் அதை கற்று நல்லபடியாக ராகமாக ஓதணுன்னு தான் ஆசை. ஆனால் என்னோடய எண்ணம் வந்து என்னென்னா, குரான் ஓத தெரியும், ஆனால் வந்து தமிழில் வந்து இதெல்லாம் இருக்குது, இதோட அர்த்தங்கள் இப்படிலாம் இருக்குது, நானும் தெரிஞ்சுக்கணும், படிக்கிறவங்களும் கேட்குறவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணத்தில் தான் வந்து நாம் வந்து இந்த குரானை வந்து ஓத வந்தோம். ஓதுறது கொஞ்சம் கஷ்டம். அது கிராத்து முறையில் ஓதுறது, தஜ்வீது முறையில் ஓதுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து யூடியூப்பில் ஒரு லைவில் உட்காந்து ஓதுனுங்கும் போது ஒரு சின்ன பதட்டம்லாம் இருக்கும் இல்லையா? ஓத ஓத தெரிய பழகிடும் வந்து. அதுக்கப்புறம் நம்ம வந்து உச்சரிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சொன்னதுக்கு மிக்க நன்றி. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அடுத்த பத்து லைன், அடுத்த பத்து வசனங்களை ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. லைக் பண்ணுங்கள். வந்ததுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினம் தினைக்கும் நம்ம வந்து குர்ஆன் வசனம் பத்து பத்து வசனங்களாக ஓதிக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து நம்மளை வந்து அடுத்த வசனங்களை ஓதுவோம். வந்து சொன்னதுக்கு மிக்க நன்றி. உங்களையும் எங்களையும் நன்மக்களாக ஆக்கக்கூடிய நல்லவர்களாக நம்ம வந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.